வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நெல்லை பா சுரேஷ் முருகன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாம் கடந்த ரெண்டு மாதமாக மைனிங் பண்ணிட்டு வரக்கூடிய டிஆர்எக்ஸ் அதை வந்து எப்படி நம்ம வந்து வேலட் அட்ரஸ் ஆட் பண்ணி வித்ட்ரா பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்படின்னா தான் எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் உங்களுக்கு கிளியர் ஆகும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் நீங்கள் உங்களுடைய டிஆர்எக்ஸ் ஆப் ஓப்பன் பண்ணிக்க போகிறீங்க. ஸோ இதில் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு mining twenty four hours once வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ கீழே இருக்கக்கூடிய அந்த சிம்பிள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மைனிங் ஸ்டார்ட் ஆயிரும், சரிங்களா? ஸோ ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் கீழே பார்த்துக்கிட்டே வாங்க. இங்கே மல்டி ஒர்க்ஸ் அட்ரஸ்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த அட்ரஸ் தான் வந்து நம்ம வந்து காப்பி பண்ணி போடணும். ஸோ இது பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். ஸோ முதல்ல வந்து உங்களுடைய ட்ரஸ்ட் வாலெட் இருக்குது பாருங்கள். ட்ரஸ்ட் வாலெட்டில் அந்த மல்டிவர்ஸ் அப்படின்னா என்னங்கிறத பார்த்துக்கோங்க. அது வந்து என்ன நேமில் இருக்கும் அப்படின்னா இகில்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், இஜிஎல்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ நீங்கள் இங்கே வந்து சர்ச் பண்ணாலே உங்களுக்கு தெரியும், இஜிஎல்டி, ஓகேங்களா? ஸோ மேலே ஃபஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்க இல்லையா? ஸோ இதுதான் அட்ரஸ். ஸோ இந்த அட்ரஸை தான் வந்து ரிசீவ் கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே அட்ரஸ் வந்து உங்களுக்கு காமிச்சிடும். இஆர்டி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வரும், அதுதான் அட்ரஸ், சரிங்களா? ஸோ வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து இந்த மல்டிவர்க்ஸ் அட்ரஸை வந்து என்ட்ரு பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் வந்து முதல்ல அதை கிளிக் பண்ண போகிறீங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும், சரிங்களா? வெரிஃபிகேஷன் ஃப்ளோன்னு கொடுத்துருக்காங்க, டாஸ்க்கு கம்ப்ளீஷன் செக் இது கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இதில் கீழே டாட் பாட் பாட்டமில் அண்டர்ஸ்டாண்ட் அதை பற்றி கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுங்க. ஸ்டார்ட் கொடுத்ததுக்கப்புறம் sign up on Sun Waves அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ சன் வேவ்ஸ் அப்படிங்கக்கூடிய வந்து மைனிங் தான் அதுவும். அதை வந்து நீங்கள் வந்து சைனப் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. சைனப் பண்ணதுக்கப்புறம் வந்து அதை என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, go to profile settings and copy the verification code. அதாவது கோடு வந்து கீழே கொடுத்துருக்காங்களே, இந்த மாதிரி தான் அங்கே கோடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து கீழே வந்து சைனப் கால் ஃப்ளோன்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது, சைனப் ஆன் சீல் சென்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, சைனப் ஆன் கிரிப்டோ மயர்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த நாலும் வந்து நீங்கள் வந்து சைனப் பண்ணியிருக்கணும். ஃபஸ்ட்டு சைனப் பண்ணிங்கன்னா தான் அந்த ப்ரொஃபைலில் இருக்கும். அந்த ப்ரொஃபைலில் போயிட்டு நம்ம அந்த அட்ரஸை காப்பி பண்ணி இங்கே போட்டதுக்கப்புறம் தான் வந்து இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகும். ஸோ இந்த நாலுலேயும் வந்து ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க் வந்து ஜாயினிங் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், சரிங்களா? அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்க்கை கிளிக் பண்ணி அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ண அப்புறம் தான் அட்ரஸை எடுக்க முடியும், சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து இப்போ என்ன பண்ணணும், சன் வேவ்ஸ் அப்படிங்கக்கூடிய அந்த ஆப் போகிறோம். சன் வேவ்ஸ் அப்படிங்கக்கூடிய ஆப், சரிங்களா? ஸோ சன் வேவ்ஸ் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா நம்ம மைண்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் சன் வேவ்ஸ். ஸோ சன் வேவ்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா வந்து அவங்க ப்ரொஃபைல் செட்டிங்ஸ் போக சொல்லி சொல்லியிருக்காங்க, கரெக்டாக? ஸோ ப்ரொஃபைல் செட்டிங்ஸு நம்ம போயிடலாம். எங்கே போய் சொல்லியிருக்காங்க, செட்டிங்ஸில் போயிட்டு காப்பி, சரிங்களா? ஸோ செட்டிங்ஸ் எங்கே இருக்குன்னா நம்ம ப்ரொஃபைலை கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? ப்ரொஃபைலை கிளிக் பண்ணதுக்கப்புறம் மேலே டாப்பில் ரைட் கார்னரில் இருக்க பாருங்கள் செட்டிங்ஸ், அந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து வெரிஃபிகேஷன் கோட் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, இந்த கோடு தான். ஸோ இந்த கோடை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த கோடு தான். அந்த கா கோடை காப்பி பண்ணதுக்கப்புறம் நேராக அந்த பேஜுக்கு வாங்க. அந்த பேஜுக்கு வந்துட்டு அங்கே வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் கொடுத்துருங்க. பேஸ்ட் கொடுத்துட்டு மார்க் ஸ்டெப் ஆஸ் கம்ப்ளீட்னு இருக்கு பாருங்க, அதை டிக் பண்ணுங்கள். சரிங்களா? கிளிக் பண்ணதுக்கப்புறம் மறுபடி என்ன கொடுத்துருக்காங்கன்னா சைன் அப் ஆன் கால் ஃப்ளாண்டுன்னு கொடுத்துருக்காங்க. கால் ஃப்ளாண்டுங்கிறதும் வந்து ஒரு மைனிங் தான். ஸோ நம்ம அந்த மைனிங்க்கு போயிடலாம். சரிங்களா? ஸோ அந்த மைனிங் வந்து இங்கே இருக்குது, ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இது. ஸோ ஜஸ்ட் இதையும் அதே மாதிரி கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து லான்ச் கொடுத்துக்கோங்க. லான்ச் கொடுத்ததுக்கப்புறம் வந்து இதுலேயும் வந்து அதே மாதிரி தான் ப்ரொஃபைல் போயிட்டு செட்டிங்ஸ், செட்டிங்ஸில் போயிட்டு தான் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த அட்ரஸை வந்து காப்பி பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ செட்டிங்ஸ் போயிடலாம். ப்ரொஃபைல் கிளிக் பண்ணுங்கள், செட்டிங்ஸு. சரிங்களா? செட்டிங்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே வந்து வெரிஃபிகேஷன் கோட் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், காப்பி பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ஜஸ்ட் காப்பி காப்பி பண்ணிவிட்டு மறுபடியும் அதே பேஜுக்கு வந்துடுங்க. வந்துட்டு மறுபடியும் பேஸ்ட்னு இருக்கு பாருங்கள், பேஸ்ட் கொடுத்துருங்க. பேஸ்ட் கொடுத்துட்டு கீழே வந்து மார்க் ஸ்டெப் ஆஸ் கம்ப்ளீட் கொடுங்க. சரிங்களா? ஸோ அதை டிக் பண்ணிடுங்க. டிக் பண்ணதுக்கப்புறம் மூணாவதாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், sign up on Seal Send. Seal சென்டுங்கிறது வந்து அதான் ஏற்கனவே நாலு வந்து நீங்கள் சைன் அப் பண்ணணும்னு சொல்லிட்டு லிங்க் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த லிங்க்கில் முதல்ல சைன் அப் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் வந்து இந்த சீல் சென்டு போங்க. சீல் சென்டுனா இருக்குது, ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ சீல் சென்டும் அதே மாதிரி தான். சரிங்களா? அந்த சீல் சென்டு போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே ப்ரொஃபைல் தான் போகிறோம். சரிங்களா? அந்த ப்ரொஃபைல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் போனால் செட்டிங்ஸு. ஸோ செட்டிங்ஸில் வந்து இங்கே வெரிஃபிகேஷன் கோட் இருக்குது, அதை ஜஸ்ட் காப்பி பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பண்ணதுக்கப்புறம் அங்கே அதை கொண்டு வந்து இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் மார்க் ஸ்டெப் ஆஸ் கம்ப்ளீட் மறுபடியும் அந்த டாட் கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கிளிக் பண்ணக்கப்புறம் கடைசி லாஸ்ட் ஃபைனல் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா sign up on crypto Myos. So அதையும் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த கிரிப்டோ மயோஸ் வந்து ஆல்ரெடி நம்ம குரூப்லேயே ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். சரிங்களா? அது நம்ம சைன் அப் பண்ணி அதில் ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ கிரிப்டோ மயோஸ், ஸோ ஜஸ்ட் இதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதையும் கிளிக் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து அதே சேம் தான், நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த ப்ரொஃபைல் போகிறோம். சரிங்களா? அந்த ப்ரொஃபைல் போயிட்டு செட்டிங்ஸு, செட்டிங்ஸ் கிளிக் பண்ணோம்னா இங்கே வெரிஃபிகேஷன் கோட் இருக்குது. ஜஸ்ட் கிளிக் பண்ணிவிட்டு காப்பி பண்ண போகிறோம். காப்பி பண்ணிவிட்டு இதையும் கொண்டு வந்துட்டு எங்கே பண்ண போகிறோம், அது நம்ம பாட்டமில் போட்டோம். இப்போ ஆல்ரெடி என்ட்ரு பண்ணிருக்கோம் இல்லையா, மூணு நாலாவதாக கொண்டு வந்து இதையும் போட்டுட்டு பேஸ்ட் கொடுத்துட்டு மார்க் ஸ்டெப் ஆஸ் கம்ப்ளீட் கொடுக்க போகிறோம். சரிங்களா? கொடுத்ததுக்கப்புறம் இப்போ அந்த நாலு ஸ்டெப்புமே வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் வெரிஃபைன்னு இருக்கு பாருங்கள், அந்த வெரிஃபை கொடுங்க. வெரிஃபை கொடுத்தக்கப்புறம் அந்த மாதிரி செகண்ட்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ செகண்ட்ஸ் ஓடி முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
ஸோ வெரிஃபிகேஷன் வந்து பாஸ்டுன்னு சொல்லிட்டு வந்துருச்சு. சரிங்களா? இவ்வளோ தான். ஸோ இதை முடிச்ச பிறகு கண்டினியூ கொடுங்க. சரிங்களா? ஸோ கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறமா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, I have successfully completed the K Y C process on Doctor Mail. இதெல்லாம் முடிச்சாச்சு. சரிங்களா? ஸோ நம்ம வந்து இதை வந்து பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை வந்து இந்த மெசேஜை வந்து என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, ட்விட்டரில் கொண்டு போய்ட்டு காப்பி பண்ணி அதை பேஸ்ட் பண்ண, அதை போஸ்ட் போட சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே இருக்கு பாருங்க. ஸோ இதை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. இதை காப்பி பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய ட்விட்டர் இருக்கு இல்லையா, எக்ஸு, ஸோ ட்விட்டரை கிளிக் பண்ணிக்கோங்க. ட்விட்டர் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ப்ளஸ் சிம்பிள் இருக்கு இல்லையா, அந்த ப்ளஸ் சிம்பிள் கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் போஸ்ட் கொடுங்க. போஸ்ட் கொடுத்ததுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, இங்கே அங்கே காப்பி பண்ணதை கொண்டு வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு இங்கே மேலே போஸ்ட்னு இருக்குது பாருங்கள், அந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணிடுங்க. சரிங்களா? போஸ்ட்டை வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அந்த போஸ்ட் வந்து சென்ட் கொடுத்துருங்க. அது சென்ட் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ சென்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டமில் வந்து ஒரு மூணு டாட் வச்சு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா கீழே. ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், காப்பி லிங்க் காப்பி கொடுக்கோங்க. காப்பி கொடுத்துட்டு அந்த லிங்கை கொண்டு வந்துட்டு இங்கே கொண்டு வந்து பேஸ்ட் கொடுங்க. சரிங்களா? பேஸ்ட் கொடுத்துட்டு மறுபடி மார்க் ஸ்டெப் ஆஸ் கம்ப்ளீட் இருக்கு இல்லையா, அது கொடுங்க. ஸோ இது கொஞ்சம் ப்ராசஸ் வந்து அதிகமாக தான் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ பார்த்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, ஈஸி தான். சரிங்களா? ஸோ ஃபாலோவர்ஸ் ஆன், அடுத்து அவங்கள ஃபாலோ பண்ண சொல்லி நாலு ஐடி கொடுத்துருக்காங்க வரிசையாக. அந்த ஃபாலோவர்ஸ் ஹியர்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த here click பண்ணிங்கன்னா டேரெக்டாக அங்கே ஓப்பன் ஆயிரும் ட்விட்டரு. ஸோ அவங்கள ஃபாலோ ஒரு ஜஸ்ட் கிளிக் பண்ணி உள்ளே வந்துட்டு மறுபடியும் மார்க் ஸ்டெப் ஆஸ் கம்ப்ளீட் கொடுங்க. அடுத்து அந்த ஹியர்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஹியரே டச் பண்ணுங்கள். அடுத்த இது ஓப்பன் ஆகும். அவங்களையும் ஃபாலோ பண்ணியிருக்கு. அதனால் பேக்கில் வந்துட்டு ஸோ என்ன பண்ணுங்கள், மார்க்கஸ் ஸ்டெப் கம்ப்ளீட் கொடுத்துருங்க. அடுத்து மெட்டாவாஸ் பார்த்தீங்க இல்லையா, அதையும் வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அவங்களையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறுபடியும் பேக்கில் வாங்க, மார்க் ஸ்டெப் ஆஸ் கம்ப்ளீட் கொடுத்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹியர்னு இருக்கு பாருங்கள், மறுபடியும் here click பண்ணுங்கள். அடுத்து எக்ஸ்போர்ட்டரில் ஆப்பை வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு மறுபடியும் பேக்கில் வந்துடுங்க. கீழே வந்து மார்க் ஸ்டெப் ஆஸ் கம்ப்ளீட் கொடுத்துருங்க. அடுத்து இன்னொரு ஐடியா சிஎஸ்ன்னு கூடிய ஐடி வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. அதுவும் here click பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பேஜுக்கு வந்துட்டு கீழே வந்து மார்க்கஸ் கம்ப்ளீட் கொடுத்துருங்க. சரிங்களா? ஸோ அதை கொடுத்து முடிச்சிருங்க. இது முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா இங்கேயும் மறுபடியும் இன்னொரு வெரிஃபைன்னு சொல்லி கேட்குது. ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் வந்து அந்த மாதிரி போகும். சரிங்களா? ஸோ போகட்டும். போய் முடிஞ்சோடனே அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸோ போயிட்டு வந்துட்டு அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு வந்துடும். சரிங்களா? வெயிட் பண்ணுங்கள். வெரிஃபை ஆகிக்கிட்டு இருக்கு. வெரிஃபை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த பேஜ் க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியில் எங்கேயும் வந்துடாதீங்க. ஸோ மறுபடியும் வந்து என்னாச்சுன்னா, நீங்கள் வந்து கொடுத்தது வந்து கரெக்டாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துருச்சு. சரிங்களா? ஸோ இப்போது திரும்பவும் வந்து பண்ண சொல்லியிருக்கிறாங்க. Copy the text exact below அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கரெக்டாக தான் காப்பி பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? கரெக்டாக காப்பி பண்ணி தான் வந்து அதை வந்து அப்படி நம்ம ட்விட்டரில் கொண்டு போய்ட்டு என்ன பண்ணியிருக்கோம், போஸ்ட் போட்டிருக்கிறோம். சரிங்களா? இருந்தாலும் திரும்பவும் ஏன் இந்த மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியலை. மறுபடியும் நம்ம வந்து பண்ணலாம். சரிங்களா? ஸோ மறுபடியும் போஸ்ட் போங்க. சரிங்களா? போஸ்ட் போய்ட்டு மறுபடியும் அதே போஸ்ட்டை வந்து திரும்ப போடுங்க. சரிங்களா? ஸோ அதே போஸ்ட்டை திரும்ப போடுங்க, சென்ட் நோ கொடுங்க. சரிங்களா? சென்டு சென்ட் ஆயிடுச்சு. ஸோ சென்ட் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அதை வந்து நான் சொன்ன மாதிரியே தான். ஸோ ரைட்டில் கிளிக் பண்ணிவிட்டு அந்த மூணு டாட் இருக்குல்லையா, அந்த கிளிக் பண்ணிட்டு கிளிக் பண்ணிவிட்டு காப்பி லிங்க், அந்த லிங்க்கை எடுத்து கொண்டு வந்துட்டு மறுபடியும் இங்கே வந்து போடுங்க. ஸோ பேஸ்ட் கொடுத்தாச்சு. சரிங்களா? ஸோ பேஸ்ட் கொடுத்துட்டு மார்க் ஆஸ் கம்ப்ளீட்டட் கொடுத்துக்கோங்க. ஸோ திரும்பவும் இதே இந்த எல்லாமே பாட்டம் லைன் எல்லாமே கொடுத்துருக்கோங்க இல்லையா, அது எல்லாமே வந்து ஹியர் வந்து கிளிக் பண்ணிவிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு வாட்டி போயிட்டு போயிட்டு ஃப்ரண்டில் போயிட்டு வந்து பேக் வந்தாலே வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அந்த மாதிரி பண்ணுங்கள் எல்லாமே. ஸோ பண்ணி முடிச்ச அப்புறம் மறுபடியும் வெரிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன். ஸோ திரும்பவும் வந்து வெரிஃபை ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ வெரிஃபை ஆகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து ஃபெயில்ட் ஆயிடுச்சு. சரிங்களா? திரும்பவும் அதே அந்த ஃபஸ்ட்டு போஸ்ட் பண்ண அந்த லிங்கே தான் காப்பி பண்ணதை தான் பேஸ்ட் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? இப்போது வெரிஃபிகேஷன் வந்து பாஸ்டு. சரிங்களா? இப்போ கண்டினியூ கொடுத்துருங்க. சரிங்களா? ஸோ கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்கன்னா வெரிஃபை your user. என்ன யூசர் கேட்டிருக்காங்க? நம்மளுடைய டெலகிராம் யூசர் நேம். சரிங்களா? டெலகிராம் யூசர் நேம் அப்படின்னா வந்து என்ன டெலகிராம்? சரிங்களா? ஜஸ்ட்டு எங்கே வாங்க, உங்களுடைய டெலகிராம் வந்துடுங்க. சரிங்களா? ஸோ உங்களுடைய டெலகிராம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ டெலகிராம் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா டெலகிராமில் வந்து இங்கே வந்து ப்ரொஃபைல் இருக்கு இல்லையா, அந்த my profile இருக்குது பாருங்கள். My profile click பண்ணிங்கனாலே வந்து இதில் வந்து நீங்கள் யூசர் நேம் செட் பண்ணியிருப்பீங்க பாருங்கள். சரிங்களா? இதில் யூசர் நேம் இருக்கு இல்லையா, இதுதான் உங்கள் ப்ரொஃபைல், காப்பி யூசர் நேம். சரிங்களா? இதை காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ இதை காப்பி பண்ணிவிட்டு டேரெக்டாக மறுபடியும் நீங்கள் வந்து எங்கே வரணும்னா அந்த ஆப்க்கே வந்துடுங்க. ஸோ ஆப்பில் கொண்டு வந்துட்டு வந்து அந்த வெரிஃபை யூசர் இருக்கு இல்லையா, அதை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதில் பேஸ்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் மார்க் ஸ்டெப் ஆஸ் கம்ப்ளீட் கொடுத்துருங்க. அடுத்து ஜாயின் அஸ் ஆன் டெலகிராம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் கீழே ஹியர் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, அந்த ஹியரை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து டெலகிராமுக்கு கூட்டிகிட்டு போகும். ஸோ டெலகிராமில் போய்ட்டு அவங்கள நம்ம அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணணும். சரிங்களா? ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருக்கு. மறுபடியும் நீங்கள் வந்து பேக்கில் வந்துடுங்க. பேக்கில் வந்துட்டு மார்க் ஸ்டெப் ஆஸ் கம்ப்ளீட் கொடுத்துருங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து அடுத்ததுக்கும் ஹியர் கொடுத்துருக்காங்க. அந்த here click பண்ணிக்கோங்க. அதில் ஜாயின் பண்ணிக்கிங்களான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு மறுபடியும் நீங்கள் பேக்கில் வந்துட்டு மார்க் ஸ்டெப் அஸ் கம்ப்ளீட் கொடுத்துருங்க. அடுத்தது மெட்டாவேக்ஸை வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கும் ஹியருங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணாமல் இருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் எல்லாமே மியூட் போட்டுக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. எந்த டெலகிராமில் ஜாயின் பண்ணாலும் சரி, கீழே பாட்டமில் மியூட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மியூட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ முடிச்சதுக்கப்புறம் மார்க் ஸ்டெப் அஸ் கம்ப்ளீட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இங்கேயும் வந்து வெரிஃபை கொடுங்க. சரிங்களா? ஸோ வெரிஃபிகேஷன் போய்கிட்டு இருக்கு. ஸோ வெரிஃபிகேஷன் வந்து இதுவும் வந்து பாஸ்ட் ஆயிடுச்சு. சரிங்களா? கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சரிங்களா? அடுத்து கன்டினியூ கொடுங்க. கன்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் அடுத்து ஒரு ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கொஞ்சம் இவங்க நிறையா வந்து ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. ஸோ இந்த ப்ரொசீஜர் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களால் என்ன பண்ண முடியும், இந்த காயின் வந்து வித்ட்ரா எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ அதனால் நான் சொல்லியிருக்கக்கூடிய மெத்தட்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதே மாதிரி பண்ணுங்கள். சரிங்களா? தெளிவாக சொல்லியிருக்கேன். இதில் இதுக்கு மேலே உங்களுக்கு டவுட் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் தெளிவாக ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி வீடியோவை பாருங்கள், பார்த்துட்டு அதே மாதிரி பண்ணுங்கள். ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணுங்கள், add ICE to your watch லிஸ்ட்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ கீழே வந்து ஹியர்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹியரை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதுக்கு வந்து காயின் மார்க்கெட் கேப் அப்படிங்கக்கூடிய ஆப் தேவைப்படும். ஸோ அதில் வந்து நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் உள்ளே போயிட்டு மேலே டாப்பில் வந்து ஸ்டார் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டார் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பேக்கில் வந்துட்டு மார்க் ஸ்டெப் ஆஸ் கம்ப்ளீட் கொடுத்துருங்க. சரிங்களா? அடுத்து மறுபடியும் ஹியர் இருக்குது பாருங்கள், அடுத்த ஸ்டெப் அந்த here click பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து அவங்கள வந்து ஃபாலோ பண்ண சொல்லி கேட்கும். நீங்கள் வந்து எதுவுமே பண்ண தேவையில்ல, பண்ணாமலே எப்படி பேக்கில் டேரெக்டாக வந்துடலாம். மார்க் ஸ்டெப் ஆஸ் கம்ப்ளீட் கொடுத்துருங்க. சரிங்களா? ஸோ மறுபடியும் வந்து ஃபாலோ பண்ண சொல்லி ஒரு லிங்க் இது கொடுத்துருக்காங்க, அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இங்கே தான் வரும். வந்துட்டு திரும்ப பின்னாடி போயிட்டு இங்கே வந்து என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, open coin market cap from here, then add positive comment which contains ICE and SHIB. சரிங்களா? ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்னா இங்கே வந்து ஒரு மெசேஜ் போட சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு then add positive comment which contains ICE அப்படிங்கக்கூடிய இந்த சிம்பிளும் போடணும், ஷிப் அப்படிங்க போட்டுட்டு புல்லிஷ் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வந்து கமெண்ட் போட்டுக்கோங்க. சரிங்களா? ஸோ என்ன பண்ணலாம், மேலே வந்து சர்ச் போங்க, ஐஸ் ஓப்பன் நெட்வொர்க் இருக்கு இல்லையா, ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நேரே பாட்டம் வாங்க. சரிங்களா? பாட்டம் வந்ததுக்கப்புறமா கீழே வந்து நீங்கள் இதில் வந்து முதல்ல காயின் மார்க்கெட் கேப் வந்து நீங்கள் சைன்அப் பண்ணிக்கலாம். சரிங்களா? சைன்அப் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுங்கள். என்ன பண்ணணும், ஸோ அவங்க கொடுத்துருக்கிறது வந்து என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஐஸு அண்ட் ஷிப்புன்னு சொல்லி போட்டிருக்காங்க இல்லையா, அதை அப்படி போட்டுக்கோங்க இந்த மெசேஜில். சரிங்களா? ஐஸ் ஆல்ரெடி இருக்குது, பக்கத்தில் ஷிப் மட்டும் போட்டு என்ன பண்ணுங்கள், புல்லிஷ் அப்படிங்கிற மாதிரி கொடுங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி புல்லிஷ் கொடுத்துட்டு போஸ்ட் கொடுங்க. போஸ்ட் கொடுத்தீங்கன்னா போஸ்ட் வந்து சப்மிட்டட்னு சொல்லிட்டு வந்துருச்சு. சரிங்களா? ஸோ போஸ்ட் சப்மிட்டட் வந்ததுக்கப்புறமா நம்ம கடைசியாக போட்ட போஸ்ட்டு எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அந்த லிங்க்கை வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அந்த லிங்க்கை கொண்டு போக சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம போட்ட மெசேஜ் எங்கே போச்சுன்னு தெரில, போட்ட கமாண்டே காணும். சரிங்களா? ஸோ புல்லிஷ் ஐஸு அப்புறம் ஷிப்பு போஸ்ட் கொடுத்தாச்சு. போட்ட மெசேஜ் எங்கே போச்சு? ஸோ அந்த மெசேஜ் தான் டாப் லேட்டஸ்ட் இருக்கு பாருங்கள். லேட்டஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஒரு வாட்டி ரெஃப்ரெஷ் கொடுத்து பாருங்கள். ரெஃப்ரெஷ் கொடுத்தீங்கன்னா உங்களோட போஸ்ட் வந்து அங்கே காமிக்குதா பாருங்கள். ஸோ ரீட் மோர் போஸ்ட்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஸோ my post ஒன்லின்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ பார்த்தா இங்கே ஒன்றுமே தெரியலை. திரும்பவும் நம்ம வந்து போடலாம், வேறு வழி இல்லை. இவங்க சொல்லியிருக்கக்கூடியதை ஃபாலோ பண்ணலைன்னா நமக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் பாசிட்டிவாக போஸ்ட் போடுங்க. போஸ்ட் சப்மிட்டட் ஆயிடுச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஸோ my post காமிக்க மாட்டேங்குது. ஆல் போஸ்ட்டு கொடுத்து பார்க்கலாம். இங்கே இருக்க பாருங்கள், மேலே வந்துருச்சு இப்போ. சரிங்களா? ஸோ இங்கே வந்து ஒரு மூணு டாட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி போஸ்ட் போட்ட பிறகு இங்கே நே நேம் இருக்குது, அங்கே உங்கள் நேம் இருக்கும். நீங்கள் சைன் அப் பண்ணும்போது நேம் போட்ட நேம் இங்கே இருக்கும். ஸோ இந்த மூணு டாட் இருக்குது பாருங்கள். அந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு இந்த காப்பி லிங்க் இருக்குது பாருங்கள், காப்பி கிளிக் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே கொண்டு வந்துட்டு அந்த பேஸ்ட் கொடுத்துருங்க. பேஸ்ட் கொடுத்துட்டு மார்க் அஸ் கம்ப்ளீட் கொடுங்க. கம்ப்ளீட் கொடுத்து மறுபடியும் இதுக்கு வந்து வெரிஃபை கொடுங்க. சரிங்களா? வெரிஃபை கொடுத்துட்டு வெயிட் பண்ணுங்கள். ஸோ வெரிஃபிகேஷன் வந்து இதுவும் வந்து பாஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? அடுத்து கன்டினியூ கொடுத்துருங்க. ஸோ அப்பாடா, இப்போ தான் வந்து என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, அட்ரஸை வந்து ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. Token distribution address, you are now eligible for token distribution, you can enter your own personal address below. சரியா? We highly recommended using the Xportal app or use of any Multiverse compatible wallet அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து ட்ரஸ்ட் வாலெட்டே நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அதான் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நீங்கள் அந்த ட்ரஸ்ட் வாலெட்டில் நான் வந்து என்ன சொல்லியிருந்தேன், நம்ம அட்ரஸ் எடுத்து சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த அட்ரஸ் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ எந்த அட்ரஸ்ங்கிறத பார்க்கலாம். ஈகிள்டுன்னு இருக்கு இல்லையா, ஈகிள்டோட அட்ரஸ் ஜஸ்ட் இதை காப்பி பண்ணிவிட்டு கொண்டு வந்துட்டு இங்கே கொண்டு வந்து என்ட்ரு பண்ணுங்கள். பேஸ்ட் கொடுங்க. பேஸ்ட் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுங்க. சரிங்களா? ஸோ கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு you are successfully completed all the steps and set your wallet for the token distribution சொல்லிட்டு வந்துருச்சு. சரிங்களா? இவ்வளோ தான் சிம்பிள், வேறு எதுவும் கிடையாது. ஸோ ஒரு ப்ராசஸ் கொஞ்சம் அதிகம் தான் இருந்தாலும் பொறுமையாக நீங்கள் ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரம் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு புரியலைன்னா கரெக்டாக பார்த்து இதே மாதிரி பண்ணுங்கள், எதுவும் மிஸ்டேக் பண்ணாதீங்க. இது போக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப்புக்கு வாங்க, வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஜாயினிங் பண்ணக்கூடிய ஒரு நாலு மைனிங்குமே வந்து கொடுத்துருக்கேன். அந்த மைனிங்கில் அது ஃபஸ்ட் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்டெப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுங்கள், நம்மளுடைய வாட்ஸ்அப் ஜாயின் பண்ணிக்கோங்க, டெலகிராம்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் நெல்லை பா சுரேஷ் முருகன்.